அது மட்டுமல்ல, ஒரு புள்ளி விவரத்தை இந்த நேரத்தில் குறிப்பிட ஆக வேண்டும். இன்னைக்கு தொழிற்சாலையுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது ஒர்க்கர் கவுண்ட் பர்சன்டேஜ் பதினாறு புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு திமுக ஆட்சியில் பதினஞ்சு புள்ளி தொண்ணூத்தி அஞ்சு. அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல ஒர்க்கர் கவுண்ட் பர்சன்டேஜ் பதினாறு புள்ளி ஒன்பது ஒன்று. திமுக ரெண்டு ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அதோடைய பர்சன்டேஜ் பதினஞ்சு புள்ளி ஒன்பது அஞ்சு, குறைஞ்சுதான் இருக்குது. அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல ஃபேக்டரி கரண்ட் பர்சன்டேஜ் பதினஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சு. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஃபேக்டரி கரண்ட் பர்சன்டேஜ் பதினஞ்சு புள்ளி நாற்பத்தி ரெண்டு. ஆக எங்க உங்களுடைய ஆட்சியில தொழிற்சாலை அதிகமா வந்து வேலை அதிகமாக கிடைச்சிருக்குது? அத்தனையும் பொய், அத்தனையும் பொய் செய்தி வெளியிட்டு மக்களை ஏமாற்றி ஒரு நாடகத்தை இந்த திரியா விடியா திமுக அரசு இன்றைக்கு நடத்தி வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு வேடசந்தூர் பகுதி இன்றைக்கு நூற்பாலைகள் நிறைந்த பகுதி. இந்த நூற்பாலையில் தான் பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலை கிடைக்குது. இன்றைக்கு இந்த நூற்பாலை பல்வேறு பிரச்சனையில சந்திச்சிட்டு இருக்குது. விடியா திமுக ஆட்சிக்கு பிறகு மின் கட்டண உயர்வு கடுமையா உயர்ந்திருக்குது. அதனால இந்த நூல் மில்லாம் இன்றைக்கு மூடுகின்ற அபாயம் ஏற்பட்டிருக்கு. இந்த ஆட்சியில தொழிலாளர் வேலை இழக்கின்ற அபாயம் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எவ்வளவு வாக்குறுதிகளை கொடுத்தாங்க, எந்த வாக்குறுதியும் இதுவரைக்கும் நிறைவேற்றப்படல. சுமார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுல தொண்ணூத்தி எட்டு சதவீத வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டதாக இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டார். அது நிறைவேற்றது உண்மையா? அத்தனையும் பொய் தானே? எங்கெல்லாம் கிராம சூழ்ந்த பகுதி, இதுல நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களாமா? பொய் தானே அறிக்கையில் வந்தது செய்தி பொய் தானே? நான் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த பணிபுரிந்த தொழிலாளிக்கு முழுமையா சம்பளம் கூட கொடுக்க முடியாத வக்கில்லாத அரசாங்கம் திமுக அரசாங்கம். அத்தனை ஏழை தொழிலாளிகள் அதை அந்த நூறு நாள் வேலை திட்டத்திலே வருகின்ற சம்பளத்தை வைத்துத்தான் அவள் குடும்பத்தை நடத்த வேண்டும். அப்படி ஏழை தொழிலாளிகளுக்கு கூட முழுமையான அளவு அவருடைய சம்பளத்தை கொடுக்க முடியாத அவல ஆட்சி திமுக ஆட்சி. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த நூறு நாள் வேலை செய்கின்ற அந்த தொழிலாளிக்கு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வங்கிக்கு பணம் போய் சேரும். அது அண்ணா திமுக ஆட்சியினுடைய திறமை.